சூப்பரான வறுத்து அரைச்ச மீன் குழம்பு எப்படி என்னோடய ஸ்டைலில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்ச் சீரகம், மிளகு, வெந்தயம், ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து அரைக்கணும். அப்புறம் புளி வந்து நான் அரிசி கழுவுன தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெய் சேர்க்காம நம்ம வந்து வறுக்கணும். இது வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம சின்ன துண்டு இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளைப்பூடு ரெண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம சின்ன வெங்காயம் பத்து வந்து உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். இது வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா எல்லாமே சேர்க்கணும். அதுக்கு கால் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் இதோடு நம்ம வந்து நல்லா வறுக்கணும். ஒரு ப்ரௌன் கலரில், ரொம்ப கருவி போகாமல் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பொருட்களை வந்து சேர்க்கலாம். கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து தக்காளியை வந்து ஒரு தக்காளி எடுத்துருக்குறோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கிடணும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த மீன் குழம்பு வந்து செய்யணும். அதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்து தாளிக்கணும். அப்புறம் வெள்ளைப்பூடு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அதையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கணும். வதக்கிட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தண்ணி, அப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜார் கழுவுன தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி கொதிக்க விடணும். மூடி வச்சு கொதிச்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீன் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மீன் துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ரொம்ப கிளறிடாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு நம்ம வந்து கொதிக்க விடணும். இப்போ மீனெல்லாம் வந்து நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அது மேலே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை பிச்சு போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா இதை நம்ம மறுநாள் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அந்த தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் வந்து கழித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்போட நமக்கு ஒரு மீன் பொரிச்சதும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். மீன் பொரிக்கிறதுக்கான ரெசிபி வந்து நம்ம ஏற்கனவே சால மீன் பொரிச்சது வந்து எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை இந்த வீடியோவுக்கு கீழே வந்து லிங்க் பண்ணி விடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள்.